நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒன்பதாம் பாவத்தில் ராகு. ராகு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது நேர் ஆப்போசிட் மூணாம் பாவத்தில் கேது இருக்கும். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளோட பிதிர் தோஷத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ மூதாதையர்கள் முன்னோர்களோட தோஷத்தை நம்ம சுமந்துட்டு நம்மளோட உயிர்த்தன்மையில் வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதான், நம்மளை அறியாமல் வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிறதான். மூணாம் பாவம் அப்படிங்கிறது சகோதரங்கள், சகோதர தோஷத்தோடு நம்ம பிறந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது சகோதரர்களுக்காக நம்ம உழைக்கணும், இல்லை சங்கடப்படணும், அவங்களால நம்ம பாதிப்படையிறது அப்படிங்கிறது தான். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய தர்மம். இந்த இடத்துல நம்ம அப்பா இல்லை நம்மளோட குரு அப்படிங்கிற பார்க்குற விட தர்மம்னு ஒன்று இருக்கும். நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நேச்சுரல் ஐடென்டிட்டி அப்படிங்கிற உயிர் தன்மை, நம்மளோட ஒரு கொள்கைன்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம்ல, ஒரு பிராண்டு, இதுதான். ராகு கண்டிப்பாக அது உடைச்சிடும். நம்மளை நல்லவங்களா வெளிப்படுத்துவோம் தவிர உண்மையாலுமே நல்லவங்களா அப்படின்னாட்டுனா அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் வந்துடும். ஏன்னா ஒன்பதாம் பாவங்கிறது எத்திக்ஸ், இந்த ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இவங்க தான் அந்த மென்டலி வெல் பிளான்டு இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கவங்களாம் நல்லவங்க அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்த முடியாது. அப்போ அவங்களுக்குள்ள அந்த கிரிமினாலிட்டி வெளிப்படலை அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கல்வியாக இருக்கட்டும், அவங்களோட நாலேஜாக இருக்கட்டும், ஹையர் நாலேஜ், ஹையர் விஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல அன்கன்வென்ஷனல் நாலேஜு, ஏன்னா இவங்களுக்காக நம்மளுடைய கொள்கை கூட இவங்க ரொம்ப ஒத்து போக மாட்டாங்க. அவங்களோட கொள்கைங்கிறது நம்மளோட கொள்கைக்கு முரண்பாடாக இருக்கும். கேள்வி கேட்பாங்க, சௌகரியத்துக்கு கேள்வி கேட்பாங்க, எந்த இடமாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே கேள்வி கேட்பாங்க. ரொம்ப அவங்க இயல்பாக ரொம்ப ஸ்டப்போனாகவும் இருப்பாங்க. அவங்களோட இதயம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையுமே நேர்மறை இருக்குமா அப்படின்னா நேர்மறை இருக்காது. இவங்க இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொள்கை, தனிப்பட்ட பாதை, சிந்தனை ஓட்டம் இருக்கனால நம்மளுடைய அந்த தர்மத்துக்கும் இவங்களோட தர்மத்துக்கும் முரண்பாடு வரும் அப்படிங்கிறது தான் இது. பிதிர்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட மூதாதையர் தாத்தா தாத்தா வழியிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்த கர்ம வினைகள், இது தெரிஞ்சா தெரியாமலையா அப்படிங்கிற ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்தை பொறுத்து இருக்கும். ஒரு சிலவங்க தெரிஞ்சு பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க தெரியாமல் பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க என்ன தெரியாமலே அந்த இயல்பான தவறுகள் நடந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் அந்த ராசியை பொறுத்து தான். இப்போ சனியோட வீடு சனியோட தொடர்பில் இருக்குன்னு தெரியாமலே தவறுகள் நடந்துட்டு இருக்கும்.
அப்போ ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்தை பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிறது தான். எப்பயுமே தந்தை ஸ்தானம், அப்போ தகப்பன் ஸ்தானத்தில் அந்த உறவு கூட நமக்கு ஒத்து போகாது. இல்லை அந்த உறவுனால நமக்கு பலன் இல்லை, அவங்க நமக்கு நன்மை பண்ணாலும் நமக்கு ஒத்து வராமல் போகிறது. தொலைதூரம், தூரம் அப்படிங்கிறது நம்ம ராகுலாம் வரும்போது நம்ம தொலை தூரத்துக்கு எடுத்துக்கணும். அந்நிய மொழி, அந்நிய தேசங்கள் அப்படிங்கிறது. இது நீர்ராசி இல்லை சரராசி கூட தொடர்பு இருக்கும்போது வெளிநாடு யோகம், அதோட அதிபதியும் முக்கியம். அந்த அதிபதியும் சரராசி நீர்ராசியில் இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய இனம் இல்லை நம்மளுடைய கேஸ்ட்டு, நம்மளோட ஜாதி, இதிலிருந்து மாறுபட்ட நபர்கள் கூட இவங்களுக்கு பழக்க வழக்கம் அதிகமாக இருக்கும். அவங்களோட ஆலோசனைகள் கேட்பாங்க. அவங்க கூட அந்த கனெக்டிவிட்டி, இன்டர் கேஸ்ட்டு, அதாவது இன்டர் கேஸ்ட்னு எடுத்துக்கலாம், அதர் லாங்குவேஜ்னு எடுத்துக்கலாம், அதர் பீப்புள்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இது இருந்துகிட்டு இருக்கும். ஒன்பதாம் பாவங்கிறது தொலை தூரம். மூணாம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு கேது மூணாம் பாவத்தில் இருக்கனால ஷார்ட் ஜேர்னி, குறுகிய ட்ராவல். அப்போ இவங்க எப்பயுமே ஆல்மோஸ்ட் அந்த பயணத்தில் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணம் ஆன பிறகுமே, திருமணத்துக்கு பிறகுமே அந்த வாழ்க்கை துணை கூட சேர்ந்து போகிறது, அந்த பயணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்ன இந்த இடத்துல கன்வென்ஷனல் அப்படிங்கிறத விட அன்கன்வென்ஷனல் அப்படின்னு எடுத்துக்கணும். இவங்க இவங்களோட எத்திக்ஸு, இவங்களோட கொள்கைக்கு அடிமையாக இருப்பாங்க. அடிக்ஷன்னு கூட எடுத்துக்கலாம். அது ஒரு போதை மாதிரி, இவங்க தான் சரியாக புத்திசாலியாட்டம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நம்ம அதில் போய் அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது is a டிஃபிகல்ட்டியாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம வழிபடக்கூடிய இறைவன். ராகு அப்படின்னு சொல்லும்போது மனித முகமற்ற கடவுள். அப்போது ராகுனா நாகம். இதெல்லாமே தான் அந்த நாகதோஷம் நம்ம பெற்றோர்கள் வழியிலேருந்து அவங்களோட ஜீன்லேருந்து நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெற்றோர்களோட டிஎன்ஏ இருந்து. அப்போ அதுக்கு ஒரு எவிடன்ஸு கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். தாத்தா பாட்டி காலத்துல அங்கேயே ஒரு தோஷத்தை விதைச்சிருக்கும். அந்த டிஎன்ஏ நம்ம பிளட்டு மூலமாக நம்மகிட்ட வந்திருக்கும் அப்படிங்கிறதா. அப்போ மனித முகமற்ற கடவுள், அது ஹனுமனாக இருக்கலாம், கணபதியாக இருக்கலாம், பெண் வீட்டில் இருக்குன்னா பெண் தெய்வங்கள் துர்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். அது புதன் செவ்வாய் கூடல தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நரசிம்மர் வழிபாடு, பெண் தெய்வங்கள் மாசாணி, இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு எல்லாமே இந்த ஜாதகருக்கு நன்மை தரும். அதே நேரத்தில் பிதிர் தோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பிதிர் வழிபாடு, ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், நம்ம செய்யக்கூடிய கடமைக்கு ஆட்பட்டோம். இந்த மூணாம் பாதத்தில் கேது இருக்கும்போது சகோதரங்கள், சகோதரங்கள் கூட இன்டிமேசி குறைவாக இருக்கும். இன்டிமேசி இருந்தாலும் தொழில் நிமித்தமான பிரிவாக இருக்கலாம்.
அது ஏதோ ஒரு பிரிவு. ஆனால் இருந்தாலும் அந்த க கேது தானே, கேதுவோட வேலை காட்டும். அந்த இடத்துல நம்ம முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறக்கூடிய ஒரு சூழல். கேதுங்கிறது தலையற்ற உடல். அப்போ அந்த இடத்துல நம்மளால் முடிவு எடுக்க முடியாது. ராகுங்கிறது தலை. அந்த இடத்துல நம்ம கன்வென்ஷனலாக அன்கன்வென்ஷனலாக ஓடிடுவோம் ஏதோ ஒரு முடிவு எடுத்துகிட்டு. இந்த கேது இருக்கிற இடத்துல சைலண்டாக இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத இன்சைடு உள்நோக்கி பயணிக்கிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இவங்க ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கும் கூட அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்க. மூணாம் அதிபதி நல்லா இருந்தா. இல்லைன்னா அந்த தகவல் தொடர்புங்கிறது ப்ராப்பராக இருக்காது. மூணாம் பாவம் தான் நம்மளுடைய தகவல் தொடர்பு. அப்போ மூணாம் பாவம் இவங்களுக்கு எகென்ஸ்டாக மாறிடும். நம்மளை பிராண்டாக புகழ்படுத்துவாங்க தவிர அது அந்த ப்ராப்பர் லாஜிஸ்டிக்காக இருக்குமா, ரியாலிட்டியாக இருக்குமா, அந்த ரியாலிட்டி எல்லாமே இங்கே பிரேக் ஆயிரும். அது இவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இவங்க கூட இருக்க மற்றவங்களுக்கு தெரியுதோ தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.